தாய்மார்களே, பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். நாட்டில் கஞ்சா பொருட்களும் போதை வஸ்துகளும் கொக்கைன்களும் இந்த வார்த்தைகள் எல்லாம் செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சிகளிலும் நாளேடுகளிலும் வார இதழ்களிலும் இணையங்களிலும் பரவி கிடக்கின்றன. தினம் தினம் செய்தியாக கொலை, கொள்ளை, அட்டூழியங்கள் காதில் வந்து விழுந்த வண்ணம் இருக்கிறது. விபத்துகள், கார் ஆக்சிடென்ட் தொடர்ச்சியாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. இதற்கு காரணங்கள் போதை என்று சொல்லப்படுகிறது. கையில் பட்டாக்கத்திகளுடன் அரிவாள்களுடன் சூரக்கத்திகளுடன் இளைஞர்கள் வெட்டுவதைப் போலவும், கேக்கில் பெரிய அருவாளை வைத்து வெட்டுவதைப் போலவும் அவர்களெல்லாம் கஞ்சாக்களை குடித்துவிட்டு போதை வஸ்துகளை அனுபவித்துவிட்டு செய்கிறார்கள் என்ற ஒரு செய்தி. தமிழ்நாட்டில் புகையிலைக்கு தடை இருக்கக்கூடிய நேரத்தில் எது தாராளமாக கிடைக்கிறது என்பதை நினைத்து பார்க்கிறேன். பனம் கல்லுக்கு தடை என்று சொல்லிவிட்டு, தென்னங்கல்லுக்கு தடை என்று சொல்லிவிட்டு, அரசு நிர்வாகமே சாராய பாட்டில்களை தெரு தெருவாக மிகவும் மலினமாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டதை எண்ணி வருந்துகிறேன். மருந்து பொருட்களுக்கு டாக்ஸ் இருபத்தெட்டு சதவீதம் வரை, பதினெட்டு சதவீதம் வரை, பதினாறு பனிரெண்டு சதவீதம் வரை அப்படியே ஒவ்வொரு பொருளுக்கு தக்கன குறைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில், அன்றாடம் விலைவாசி உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், ஒரு மாதம் குடும்பத்தை நகர்த்துவதற்கு மனிதர்கள், எளிய மனிதர்கள் மிகவும் கடின சூழல், விலைவாசி உயர்வை அனுபவித்து வரும் நேரத்தில், காவல்துறை கண்ணும் கருத்துமாக முழித்து கொண்டிருப்பதாக சொல்லும் நேரத்தில் கஞ்சாக்கள் எங்கே இருந்து வருகிறது, கொக்கைன் எங்கே இருந்து வருகிறது, போதைப் பொருட்கள் எங்கே இருந்து வருகிறது? ஆனால் சுசி சுசித்ரா என்கின்ற பாடகி, மிக அருமையான பாடகி, வித்தியாசமான குரலில் மனதை மயக்கும் குரலில் பாட்டுக்களை உச்சஸ்தியில் பாடக்கூடியவர். அந்த பெண் முன்பு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் நடிகர் நடிகைகளின் அந்தரங்கங்களை, இரண்டு நடிகர்கள் நடிகைகள் இணைந்து இருக்கக்கூடிய புகைப்படங்களை வெளியிட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அதற்கெல்லாம் காரணம் தன் கணவர் என்று சொன்னதோடு கொடுக்கக்கூடிய ஒரு பேட்டி. அதில் முழுக்க முழுக்க ஒரு செய்தி வருகிறது. தோழர்களே, இது சினிமா சம்பந்தமான செய்தி இல்லை, இது மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு செய்தி, அரசுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி. அந்த பெண்ணே பரிதாபமாகத்தான் பேசுகிறார். உருவம் மாறிப்போய் கணவனால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதற்கு காரணம் மிகப்பெரிய நடிகர்கள் ஓரினச் சேர்க்கையாளர்களாக இருக்கிறார்கள் என்கிறார்கள். நடிகர் தனுஷ், என் கணவர் கார்த்திக் குமார் இருவரும் ஹோமோசெக்ஸ், ரெண்டு பேரும் வச்சுக்கிறாங்க வெளிப்படையாக அந்த பொண்ணு சொல்லுது. இதுக்கெல்லாம் காரணம் போதை என்று சொல்லுகிறார்கள். அதுதான் ரொம்ப முக்கியமானது. Elite People's Party, Elite People's Party இதெல்லாம் அரசு கண்டுக்கிடாதான்னு சொல்லி அந்த சுசித்ராங்கிற பாடகி கேள்வி கேட்கிறார். தற்போது அவர் கணவரை விட்டு விவாகரத்து வந்துவிட்டார். அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்தரங்கங்கள் நமக்கு இல்லை, ஆனால் அங்கே பரிமாறப்படக்கூடிய போதை வஸ்துக்கள் எங்கிருந்து வருகிறது அவர்களுக்கு என்பதுதான் செய்தி. தனுஷ், த்ரிஷா, சிம்பு, அனிருத், கார்த்திக் குமார், ஜேசுதாஸ், விஜய் இவங்களெல்லாம் இப்படி பேசுகிறப்ப பெரிய பெரிய பேர்களை எல்லாம் சொல்லிவிட்டு குமுதத்தில் சொல்லக்கூடிய பேட்டில் ஒரு வரி உள்ள வருது. அதை முழுமையாக கேட்டேன். ஒரு மணி நேரத்திற்கு கிட்ட ஐம்பது நிமிடங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த காணொலியில் கடைசி ஒரு வரி வருகிறது. கமலஹாசன் வீட்டு பார்ட்டியில் வெள்ளித்தட்டில் கொடுக்கப்படும் கொக்கைன் போலவா? மொத்த வரி அப்படி கிராஸ் பண்ணிட்டு போகணும். என்ன கமலஹாசன் அவர்களே, நடிகை சுசித்ரா, பாடகி சுசித்ரா மீது நீங்கள் வழக்கு தொடர்வீர்களா? கடந்த ஆண்டு விக்ரம் படத்தில் போதை போதை விற்பனையாளர்களை விரட்டி விரட்டி பிடித்து அழித்த கமலஹாசனே, வழக்கு போட துணிவு உண்டா? காவலாளி வேஷம் போட்டு இளைஞர்களை கெடுக்கும் போதை வஸ்துக்களை விற்றவர்களை விரட்டி விரட்டி கொலை செய்தீர்களை, கழுத்தில் சங்கிலியை கட்டி இழுத்த கமலஹாசனே, நீ சுசித்ரா மீது வழக்கு போடுவாயா? பகிரங்கமாக சொல்லுகிறது அந்த பெண். கொக்கைன் எங்கிருந்து வருகிறது? இது அரசு நிர்வாகத்திற்கு காது கேட்க வேண்டும்.
கஞ்சா சங்கர், சவுக்கு சங்கர், ஃபெலிக்ஸ், கஞ்சாக்கள் கூடுனவர்கள், கொக்கையின் போதை வைத்து அவன் கூட வேலை பார்க்கிறவன் சொல்ல அவனை பிடித்து டெஸ்ட் செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். நான் சொல்கிறேன், கமல்ஹாசனை, தனுஷை, திரிஷாவை, சிம்புவை, அனிருத்தை, கார்த்திக் குமாரை இன்னும் அந்த பேட்டிகள் வெளிப்படையாக சொன்ன பெயர்களில் ஏன் அந்த பெண் சுசித்திரா உட்பட கொண்டு போய் ரத்தத்தை டெஸ்ட் செய்யுங்கள், போதை வஸ்து எங்கிருந்து கிடைக்கிறது என்று கேளுங்கள், அவர்களை கைது செய்யுங்கள், எளிய மக்களுக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் இந்த இடத்தில் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். இது சினிமா செய்தி அல்ல, இளைஞர்களை சீரழிக்கும் கூடிய செய்தி. இதோ என் வீட்டிலிருந்து வெளியே போனால், சாலைகளில் வெளியே போனால், சாலை ஓரத்தில் எளிய மனிதர்கள் கஞ்சாவை குடித்துக் கொண்டும் போதை வஸ்துகளை படுத்துக் கொண்டும் இளைஞர்கள் கெட்டு தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறார். என் குடும்பத்தில் மிகவும் நெருக்கமான என்னுடைய தோழர், அவருடைய அண்ணன் மகன், சின்ன பையன், அவனுக்கு எங்கிருந்து கிடைக்கிறது என்று தெரியவில்லை, எப்பொழுதும் போதையில் இருக்கிறான் என்ற செய்தி காதுகளில் விழுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சிலர்கள் எல்லோரும் இந்த செயலுக்கு பாதிக்கப்பட்டீர்கள். இதை பத்திரிகையில் செய்தியாகிறது, வார இதழ்களில் செய்தியாகிறது, காவல்துறை எஃப்ஐஆர் பதிவு செய்கிறது. ஆனால் அவர்களுக்கு எங்கிருந்து மூலப்பொருள் கிடைக்கிறது, இதை கொண்டு வருபவன் யார்? குஜராத்தின் துறைமுகங்களிலிருந்து கிடைக்கிறது என்று சொல்கிறார்களே, விமான நிலையங்களிலிருந்து கிடைக்கிறது என்று சொல்கிறார்களே, பிடித்தார்கள் என்று சொல்கிறார்களே, ஆயிரக்கணக்கான கிலோ கஞ்சாக்கள் காணவில்லை என்று போலீஸே சொல்லுகிறது. நாடு எங்கே போய்க் கொண்டிருக்கிறது? அந்த காலங்களில் குடித்துவிட்டு வெளியே வருபவர்களை அதிசயமாக பார்ப்போம். எங்கள் தெருவில் எங்கள் அண்ணன் ஒருவன் இருப்பார். நான் சொல்லுவது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால், நாற்பது ஆண்டுகளுக்கு. அந்த ஒரு மனிதர் தான் எனக்கு நினைவு இருக்கிறது. அடுத்து இன்னொரு மனிதர், அவர் மட்டும்தான் குடித்து விட்டு வந்து நிற்பார் அந்த இடத்தில். இந்த இரண்டு பேரை தவிர என்னால் பார்க்கவே முடியாது. மிகவும் ஒரு ஜூவில் மிருகக்காட்சி சாலையை பார்த்தது போன்றிருக்கும். இப்படியெல்லாம் இருக்குமா என்று என் சகத்தோழர்கள் கள்ளு குடிப்பதற்காக என்று சொல்வதற்காக சில இடங்களிலே போய் கேள்விப்பட்டிருக்கிறேன். கேள்விதான் நான் பட்டிருக்கிறேன். இதை சொல்லக்கூடிய தகுதி எனக்கு இருக்கிறது. என் நண்பர்களும் இந்த காணொலியை பார்ப்பார்கள். இதை சொல்லக்கூடிய தகுதி மதியழகனுக்கு இருக்கிறதா என்று கேட்டால் முழுவதுமாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். ஆம், நெஞ்சம் கொதிக்கிறது தோழர்களே. எத்தனை எத்தனை குடும்பங்கள், எத்தனை எத்தனை பெண்கள் தாலி அறுப்பதற்கு காரணமான இந்த போதை வஸ்துக்களை ஏன் தடுக்கவில்லை? இதோ வெளிப்படையாக சுசித்ரா என்ற பாடகி சென்னையில் எலைட் பீப்புள்ஸ் பார்ட்டி என்கின்ற பெயரில் நடக்கின்ற கூத்துக்களுக்கு அளவில்லையா? இதை கேட்க மாட்டார்களா?
மிகவும் ஆபாசமாக முறையில் நடந்து கொண்டு அவர்கள் இந்த சமூகத்தை, அவர்களை பின்பற்றும் இளைஞர்களை கேடுகட்டத்தனமாக ஆக்குகிறார்களே. யாரை ஜோக்கர்களாக நினைக்கிறோமோ, யாரை நினைத்து சிரிக்கிறோமோ, டவுசர் போட்ட ராமராஜன் என்கின்ற ஒரு நடிகர் கூட சொல்லுகிறார், எனக்கு ஐந்து கோடி இல்லை, ஐந்து லட்சம் அல்ல, ஐநூறு கோடி கொடுத்தாலும் பீடி கொடுப்பதை போல் நடிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். நடிகர் விஜய் அவர்களே, அஜித் அவர்களே, கமலஹாசன், ரஜினிகாந்த் அவர்களே, நடிகர் ராமராஜன் கால் தூசுக்கு நீங்கள் பெற மாட்டீர்களா? உங்களை பின்பற்றக்கூடிய இளைஞர்களை நினைத்து பாருங்கள். உன் பிள்ளையில் கையில் நின் சாராயப்பாட்டிலும் சிகரெட்டையும் பாட்டிலும் கொடுப்பாயா? இதை கேட்டால் திரைப்படம் என்று சொல்லுவாய். உன் சக திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் ரஜினிகாந்துக்கு போட்டியாளராக இருந்தார், தொடமாட்டேன் என்கின்றார். எங்கிருந்து கற்றுக்கொள்வது? வெள்ளித்தட்டிலே கொக்கைன் என்கின்ற வார்த்தை. கஞ்சா சங்கர், அவனை சவுக்கு சங்கர் என்று சொல்லக்கூடாது. அவன் இதோ கை உடைபட்டு கால் உடைபட்டு பெண்களை ஆபாசமாக பேசுவதற்கு காரணம் தன்னோடு வேலை பார்த்த, தன் கம்பெனியில் வேலை பார்த்த பெண்ணை மிகவும் இழிவாக நடத்தி கதறி அழுகின்ற ஆடியோ அவர் மனைவிக்கு அனுப்பியதும் வெளியாகி இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் போதை வஸ்துக்கள் என்றுதான் சொல்கிறார்கள். அப்படியென்றால் இந்த போதை வஸ்து பெருக வேண்டும் என்பதற்காக, சாராய விற்பனை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்கள் புகையிலையை தடை செய்திருக்கிறதா அரசு என்கின்ற கேள்வி இந்த இடத்திலே துடுக்கி நிற்கிறது. கைது செஞ்சு விசாரிக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அவர்களை அழைத்து இந்த மாதிரி ஒரு பெண், அதுவும் ஒரு பிரபல்யமான பெண் பேட்டி கொடுத்திருக்கிறதை வெளிப்படையாக என்னை கூப்பிடுங்கள், அவர்களை கூப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார். சவுக்கு சங்கரிடம் வேலை பார்த்த அந்த பிரதீப் என்ற நபர் அவரை சவுக்கு சங்கரை அழைத்து ஒரு டெஸ்ட் கொடுங்கண்ணே, அவன் எப்படிப்பட்ட போதைப் பொருள் காணிக்கிறான் பார்ப்போங்கிறான். அதே மாதிரி தான் சொல்றேன், இந்த நடிகர் தனுஷ் என்பவனை பிடித்து டெஸ்ட் எடுங்கள், த்ரிஷா என்பவளை கூப்பிட்டு டெஸ்ட் எடுங்கள், சிம்பு, அனிருத் கண் இந்த கன்றாவிகளை எல்லாம் கூப்பிட்டு டெஸ்ட் எடுங்கள். அவர்களை பழிவாங்க வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும் என்பது நோக்கம் அல்ல. இந்த பொருள் உங்களுக்கு எங்கே இருந்து கிடைக்கிறது என்பதுதான் நமக்கு தெரிய வேண்டும். இதை விற்பனை செய்தது யார், நீ யாரிடம் வாங்கினாய், இதற்கு காரணமானவர்கள் யார், அதை கண்டுபிடிக்க வேண்டியது அரசின் கடமை. இது சாதாரண விஷயம் அல்ல. இது சினிமா செய்தி சம்பந்தப்பட்டது அல்ல, இது சமூகத்திற்கேடு சம்பந்தப்பட்டது.
ஒரு குழந்தை இறந்த போது கூட கெக்க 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 கெக்கன்னு சிரிச்சு அவங்க ஆத்தா செத்தாளான்னு கேட்ட காரணம் நான் கஞ்சா பொருளாகத்தான் இருக்கும் என்று நாமெல்லாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி மிகப்பெரிய சமூகத்தில் மிக உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர்களாகிய இவர்கள் எத்தனை பெண்களை எத்தனை குடும்பத்தை சீரழித்திருப்பார்கள்? இருக்கலாம், ஏன் இருக்கக்கூடாது? தோழர் கமலஹாசன் இன்று வரை அவருக்கு குடும்பம் கிடையாது. எத்தனை மனைவிகள், எத்தனை விவாகரத்துகள் இருக்கலாம் அல்லவா? வெளிப்படையாக சொல்லுது கொக்கையின் பரிமாற்றம். இந்த சுசித்ராங்கிற பொண்ணு சொல்லுது, பிஎஃப் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நாலாந்தர படம் எடுத்துக்கிட்டு இருக்குது. அவன் பைல்வான் காரணம், அவன் எதிரே வந்தால் குத்தி கொள்ளுவேன் என்று சொல்லுகிறான். சாதாரண ஆனால் இளைஞர்கள் ஒரு கேக்கை அருவாளில் வைத்து வெட்டினால், ஒரு பட்டாக்கத்தியை வைத்தினால், உடனே வெட்டினால், கேக்கு கொண்டாடினால், பிறந்த நாள் கொண்டாடினால் அவர்களை கைது செய்யக்கூடிய நமது அரசாங்கம் இந்த மாதிரி வெளிப்படையாக சொல்லக்கூடிய சுசித்ரா என்கின்ற அந்த பெண்ணை அழைத்து வந்து வாக்கு மூலம் வாங்கி எப்படி பெண்களை மிகவும் அசிங்கமாக நீதிபதிகள் வீடுகளில் பணியாற்றக்கூடிய பெண்களை, ஓஏ பெண்களை பற்றி சொல்லும்போது நீதிமன்றம் தானாக வழக்கு தொடுத்து விசாரித்து அவனை சிறைச்சாலையில் அடித்து உச்ச நீதிமன்றத்தில் போய் தண்டனை கொடுத்த பிறகு அவன் வெளியில் அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறதோ, அதை போல இவங்களெல்லாம் ஏன் கேட்கணும்? அப்பத்தான் சாதாரண பாதசாரிகளுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இவர்களெல்லாம் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து விட்டால் போதுமா? ஒரு அரசியல் கட்சியில் இணைந்து விட்டால் போதுமா? முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டிய போதை வஸ்துக்கள் மூன்றாம் தர நாடுகள் அல்ல. இந்தியா இளைஞர்களை தன்னிடம் உலகிலேயே அதிகமாக வைத்திருக்கக்கூடிய நாடு இது. தமிழ்நாடு கல்வியில் சிறந்த இளைஞர்களை கையில் வைத்திருக்கக்கூடிய நாடு, அறிவில் சிறந்தவர்களை கையில் வைத்திருக்கக்கூடிய நாடு. இந்த நாட்டினை, இந்த பெரியார் மண்ணை அதை பாழாக்கிவிடக்கூடாது. வெளிப்படையாக தற்பொழுது பேட்டிகள் மூலமாக பேட்டு எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய சகோதரி சுசித்ரா அவர்களை அழைத்து இந்த நாகரிக கேடுகளை, இந்த நாகரிக கோமாளிகளை, அவர்களிடம் இருக்கக்கூடிய போதைப் பொருள்களுக்கான காரணங்களும் அதற்கு அடிப்படையான காரணங்களும் அதை விற்பவர்கள் யார் என்றும் யாரிடம் நீங்கள் வாங்குகிறீர்கள் என்றும் இதை வெளிப்படையாக ஒரு வாக்கு மூலம் வாங்குங்கள்.
அதன் மூலமாக இந்த சமூகத்திற்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்க வேண்டும் இந்த அரசு. அதுதான் இப்பொழுது தற்பொழுது அத்தியாவசிய அதிரடி தேவை. இது இது உடனடியாக செய்ய வேண்டிய வேலை. அதை தயவு செய்து இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும், செய்யும் என்று நம்புகிறேன். இளைஞர்களின் வாழ்க்கையில் ஒளிவிளக்கு ஏற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் போதையிலிருந்து வெளிவர வேண்டும். அதை செய்வீர்கள், செய்ய வேண்டும். இதன் முதலமைச்சரின் தனி கவனத்திற்கும் என்னை போன்ற அரசியலில் இருக்கக்கூடிய தோழர்களின் செய்தியாகவும் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு நம்பிக்கை கொடுங்கள். நன்றி, வணக்கம் தோழர்களே.